மடாதிபதிக்கான குறைந்தபட்ச அறம் அடிப்படை ஏதாவது இருக்கா? வெக்கமா இல்லையா உங்களுக்கு? மத கலவரத்தை தூண்டுகிற கலவர பொறுக்கிகள்ல ஒரு ஆளா நீங்க? நீ காவி உடையில ஒரு கபட வேடதாரியான்னு நான் கேட்கிறேன், பகிரங்கமா கேட்கிறேன். இவர் ஃபார்ச்சுனர் கார்ல பயங்கர மின்னல் வேகத்துல வர்றாரு. ஒரு நொடி தாமதிச்சிருந்தா அன்பே சிவம்மா இவருடைய கருத்து. வந்தவன் வந்து பாகிஸ்தான்காரங்கிற ஓ வயசுக்கு உன்னுடைய தகுதிக்கு நீ ஒரு மடாதிபதி, இப்படி ஒரு அபாண்டமான பொய்யை நீ சொல்லலாமா? நீயே நீ மன்னிப்பு கேட்க வேணாமா? இந்த டிரைவரு கூட இருக்கிறவன் எல்லாருமே இந்து முன்னணியில முக்கிய பொறுப்புகள்ல இருந்திருக்கிறான். சைவ மடங்களுக்குள்ள ஆர் எஸ் எஸ் ஊடுருவி விட்டதா?
இல்லை, இந்து அறநிலைத்துறையை கையில் வச்சிருக்க இதே திராவிட மாடல் அரசு இப்படி ஒரு பொய்யான ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருக்காரு ஒரு மடாதிபதி, என்ன நடவடிக்கை எடுக்கும் சார்? Puthiya Sinthanai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் எழுத்தாளர் மூத்த பத்திரிகையாளர் திரு ராஜ கம்பீரன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நேற்று தனியார் பல்கலைக்கழக விழாவுக்கு மதுரை ஆதீனம் வந்திருக்காரு. வர்ற வழியில உளுந்தூர்பேட்டையில வந்து அவரை வந்து ஆக்சிடென்ட் பண்ணி தூக்குற மாதிரி நேற்று ஒரு பேசியிருந்தாரு. மதுரை மீனாட்சி அம்மன் தான் என்னை காப்பாத்துனாங்க அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாரு. அதை இன்னைக்கு காவல்துறை மறுத்திருக்காங்க. அதுலேயும் குறிப்பா என்னை வந்து காரில் ஆக்சிடென்ட் பண்ண வந்தவங்க இஸ்லாமியர்கள் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. இந்த நிகழ்வை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
மதுரைக்கு இன்றைக்கு ஆதீனமாக இந்த காலகட்டங்களிலே ஆதீனமாக இருப்பவர் வந்து இதற்கு முந்தைய ஆதீனமாக இருந்தவருக்கும் நேர் முரணாக இருக்கிறார். இதற்கு முன்பு இருந்த ஆதீனம் வந்து எப்படி இருந்தார்னா சமய நல்லிணக்கத்திற்கு பாடுபடக்கூடியவராக இருந்தார். மத நல்லிணக்கத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருந்தார். எல்லா சமயங்களினுடைய மேன்மையான கருத்துக்களையும் சிறப்புகளையும் பேசக்கூடியவராக மதுரை ஆதீனம் இருந்தார். அவர் வந்து பைபிளும் படித்தார், திருக்குரானும் படித்தார், எல்லாவற்றிலும் நாகூர் அனிபாவின் பாடலை அவரே தன் குரலில் பாடினார் என்று பல வகையான சமூக நல்லிணக்கத்திற்கு ஒரு அடையாளமாக அவர் திகழ்ந்தார். நீங்க வந்து கள்ளழகர் வந்து வைகை ஆற்றிலே இறங்குகிற போது அதை வரவேற்கிற முகமாக வந்து நீர்ப்பந்தல் அமைத்து மோர்பந்தல் வைத்து ரஸ்னாலாம் கொடுத்து குளிர்பானங்கள் எல்லாம் கொடுத்து அவர்களை வரவேற்கிற ஒரு பெரிய பண்பாடு மதுரை மண்ணிலே வந்து நிகழ்ந்து கொண்டிருக்கிற அந்த நேரத்தில், ஆமா, அப்ப ஒரு மதத்தின் திருவிழாவிலே வந்து மகிழ்ச்சியோடு எல்லா மதத்தினரும் பங்கேற்பது என்கிற ஒரு பண்பாடு வந்து தமிழ்நாட்டிலே வந்து யாரும் கற்றுக் கொடுக்காமல் இயல்பாக இருக்கிறது.
குறிப்பா அனைத்து மதத்தினரும்.
இந்த மண்ணிலே வந்து மனிதநேயத்தை இன்னொருவனுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அதனாலதான் வந்து பல இடங்கள்ல பார்த்தீங்கன்னா வந்து பள்ளிவாசல் திறப்பு விழாவிற்கு தாய்மாமன் சீர் கொண்டு போவது போல வந்து பல பேர் வந்து போறாங்க. அப்ப அவர்களெல்லாம் மதம் ஆச்சரியங்கள் பார்ப்பது கிடையாது. அது எனக்கு தெரிந்து வந்து நீங்க பார்த்தீங்கன்னா திருவல்லிக்கேணியில வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த வாலாஜா பள்ளிவாசல்ல முப்பது நாட்களும் வந்து நோன்பு திறப்பவர்களுக்கான அந்த அந்த இப்தார் விருந்து நடக்கிற இடங்களிலே பரிமாறுகிறவர்கள் யார் என்று பார்க்கிற போது ஆச்சரியமாக இருக்கிறது. அவர்கள் யாருமே இஸ்லாமியர்கள் அல்ல. அப்ப இந்துக்கள் என்று தங்களை அவர்கள் நினைக்கல. இந்த உலகத்தை வந்து படைத்தவன் வந்து ஒரு இறைவனாகத்தான் இருக்க முடியுமே தவிர ஆளாளுக்கு வந்து பல கட்சியும் நடத்துறது மாதிரி வந்து கடவுளையும் வந்து கட்சி தலைவர்கள் மாதிரி பல டீமாக பிரித்து வச்சிருக்கிறாங்கிறது அது ஒரு ஒரு மத கோட்பாட்டுக்கு பொருந்தலாமே தவிர உண்மையான ஆன்மீகவாதி வந்து இன்னொரு மனிதனை வெறுக்க சொல்லி கொடுக்க மாட்டான். அதற்கு நேர் முரணாக என்ன கொல்ல வந்தாங்கன்னு ஒருத்தர் சொல்றாரு. அவங்க வந்து அது ரொம்ப சூசகமா என்ன பண்றாருன்னா பேரிகார்டை உடைச்சாங்கிறாரு.
பேரிகார்டை உடைச்சிட்டு வந்து
அது நிறைய விஜயகாந்த் படம் பார்த்துருக்கிறாரா, நிறைய ஆக்ஷன் படம் பார்க்குறாரா என்னன்னு தெரியல, அர்ஜுன் படம் பார்க்குறாரான்னு தெரியல. அவர் வந்து அந்த பண்பாடற்ற வார்த்தைகளால் பேசுறாரு. அதாவது தாடி வச்சிருப்பான், தொப்பி வச்சிருப்பாங்கிறாரு. இப்போ தாடியும் தொப்பியும் வச்சிருக்கிறன்னா ஜக்கி வாசுதேவ் கூட தான் தொப்பி வச்சிருக்கிறாரு, தாடி வச்சிருக்கிறாரு.
மாடல் மாடலா வண்டியெல்லாம் வச்சிருக்காரு.
ஆமா, மோடி தான் தாடி வச்சிருக்கிறாரு. அப்போ தாடி வச்சிருக்கிறவங்களாம் தீவிரவாதினா அப்புறம் மோடியை தப்பா பேசுறதா? நம்ம நாட்டினுடைய தலைமை அமைச்சருக்கு ஒன்று ஒரு மரியாதை. அமித்ஷா தாடி வைக்கலையா? இது இதையெல்லாம் வைத்து கொண்டு ஒருத்தன் தாடி வச்சிருக்கிறவன் பூரா வந்து தீவிரவாதின்னு சொன்னா அப்புறம் அந்த எல்லாரையுமே ஜக்கி வாசுதேவ், மோடி, வா அமித்ஷா எல்லாத்தையுமே கூட்டு போற முடியுமா? அதையெல்லாம் நம்ம வந்து ஒரு பொருட்டாக கருத முடியாது. ஒரு மனிதனை அவனுடைய செயலால் தான் அளக்கணும், பிறப்பால் அளக்கக்கூடாது. இதுல போக இவர் ஃபார்ச்சுனர் கார்ல பயங்கர மின்னல் வேகத்துல வர்றாரு.
ஆமா,
அவன் வர்றவன் சின்ன காரு, ஃபார்ச்சுனர் கார்கிட்ட மோதுனா அவன் கம்பெனிக்காரன் வந்து பயங்கரமாக வந்து வழக்கு போட்டுருவான். அந்த கார் அவ்வளோ பாதுகாப்பான ஒரு காரில் வர்றாரு. அவன் ஒரு சாதாரண ஸ்விஃப்ட் கார் மாதிரி ஒன்றில் வர்றான், மாருதி காரில். அவன் பதட்டமாகி அவன் தான் நிற்கிறான். அவன் அப்படியே அதிர்ச்சியில் உறைஞ்சு நிற்கிறான். இந்த வண்டி சர்ருன்னு போகுது. ஒரு நொடி தாமதிச்சிருந்தா அவன் வண்டிக்கு தான் சேதாரமாக இருந்திருக்கும்.
அந்த கார் பிராண்ட் இருக்கான். ஆமா,
வந்தவன் யாருங்கிறத பழகி பார்த்தாலே இப்போ நீ இருக்கிய உங்க முகத்தை பார்த்து உங்க பேர் என்னன்னு கேட்டு தான் அப்புறம்தான் என்ன மதம்னு ஒருத்தன் சொல்ல முடியும். ஒருத்தன் முகத்தை பார்த்து சொல்ல முடியுமா?
அதுவும் கண்ணாடி போட்டிருக்கு, ஃபுல்லா கண்ணாடி க்ளோஸ்டா இருக்கு.
யார் உள்ள உட்காந்துருக்காங்கன்னே தெரியாது.
ஜஸ்ட் ஒரு அது கடந்து போயிருச்சு. அந்த பிட்வீன் கேப்ல எப்படி ஒரு இஸ்லாமியன்னு சொல்ல முடியும்?
இஸ்லாமியர்னு மட்டும் சொன்னா பரவாயில்ல, பாகிஸ்தான்ல இருந்து ஆள் அனுப்பியிருக்காங்கிறார். உளுந்தூர்பேட்டைக்கும் பாகிஸ்தான்காரனுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? அவனே அங்கே சோத்துக்கு இல்லாமல் சுத்திட்டு இருக்கான் பாதி பேர், வேலை இல்லாமல். பல ஊர்களில் நீங்கள் சாதாரணமாக விவசாயம் பொய்த்து போய் வந்து பல இப்போ எல்லாத்துலேயும் போட்டி.
கண்டிப்பா
ஒரு டீ கடை வச்சான்னா முன்னாடிலாம் இந்த பால் பீச்சுறவன் வந்து ஒரு யாதவர் கம்யூனிட்டி மாதிரி ஒரு சிலர் வந்து இந்த பால் வியாபாரம் பார்க்குறவங்கள ஒரு சிலர் தான் டீ கடை வைப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டீ டைம்ங்கிறான், அதுங்கிறான், எத்தனையோ கார்பரேட் கம்பெனிகள் டீ எது வைக்கிறான். பத்து ஒரு ஒரே தெருவுக்குள்ள பதினஞ்சு இருபது வகையான டீ கடை வச்சிருக்கிறாங்க. எப்படி வந்து இன்னைக்கு வியாபாரம் செய்யறதுன்னு தெரியல. வெறும் பார்த்தீங்கன்னா ஒரு ஜவுளி கடையில் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு நாலு சட்டை தர்றேங்கிறான், பிராண்டு சட்டை தர்றேங்கிறான். இவ்வளவு காம்படிஷனான உலகத்தில் அவன் அவன் பிழைக்கிறதுக்கு பெரும்பாடாக இருக்கு. சைவ மடத்துல கோடிக்கணக்கான சொத்துக்களை வந்து சுகபோகங்களை அனுபவித்து கொண்டு மத துவேஷங்களை பரப்புவது அப்படிங்கிறது என்ன நியாயம்? அவர் பேசுறாரு அன்பே சிவமா இவருடைய கருத்து. வந்தவன் வந்து பாகிஸ்தான்காரங்கிற வந்தவனை வந்து ஒரு ஒரு வினாடி கவனக்குறைவில் ஏற்பட்ட ஒரு விபத்து, ஒரு சின்ன உரசல் தான் அது நடந்திருக்கு. அதுக்குள்ள வந்து பெருசாக வந்து ஒன்றும் இல்லை, பிரேக் பண்ணிட்டாங்க.
ஆமா,
அதை பார்த்தாலே தெரியுது, அந்த வீடியோ காட்சியை பார்த்தாலே தெரியுது. இவரை கொல்றதுக்காக சதி பண்ணியிருக்காங்க. இவருக்கு இவரை கொன்னுட்டா என்ன பெரிய இது நடந்து போகுது இந்த நாட்டில்? இவர் என்ன அவ்வளோ பெரிய ஆள் அவரு? இவர் என்ன இவர் என்ன ராஜீவ் காந்தி அவரு?
இல்ல இவர் எதுக்கு கொல்ல முயற்சி செய்யணுங்கிறேன். இவர் எதுக்கு கொல்ல முயற்சி செய்யணும்?
இவருக்கு என்ன இருக்கு? ஒண்ணுமே கிடையாது. அதனால இவர் வாட்டுக்கு வந்துக்கிட்டு அது ஒன்று மனிதனுக்கு தர்மம், அதாவது நல்லது செய்யறதுக்கு. இப்போ தவத்திரு குன்றக்குடி அடிகளார்னு அவரும் சைவ ஆதீனங்கள்ல ஒருவர் தான், மறைந்த தவத்திரு குன்றக்குடி அடிகளார். அவர் தமிழ் வளர்த்தாரு, சைவ மடங்கள்ல தமிழ் வளர்த்தார்கள் அவங்க. அங்கே என்ன செஞ்சாருன்னா, குன்றக்குடியில வந்து சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்கள், அது காரைக்குடி பகுதியில் இருக்கும், அந்த சின்ன சின்ன கிராமங்கள்ல தொழில் வளம் இல்லாமல் இருக்கிறான் அப்படிங்கிறதுக்காக பல பேருக்கு சிறு தொழில் கடன்களை உருவாக்கி கொடுத்து தொழில் ரீதியாக அவர்களை உருவாக்குவதற்கு ஊக்கப்படுத்துகிற வேலையெல்லாம் செய்து குன்றக்குடி வந்து இன்னொரு குட்டி ஜப்பான் ஆகிவிட்டது என்று அன்றைய பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அவர்கள் பாராட்டுகிற வண்ணமாக பல ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்கிறார். நீங்க பல முஸ்லீம் ஜமாத்துக்கள்ல முக்கியமான பள்ளிவாசல் திறப்பு விழா, கல்யாண மண்டபம் மாதிரி முக்கிய வக்பு சொத்துக்களினுடைய பெரிய விழாக்கள் நடத்துகிற போது யாரை வச்சு திறப்பு விழா நடத்துவாங்கன்னா தவத்திரு குன்றக்குடி அடிகளார் அழைச்சிட்டு வந்து திறப்பு விழா நடத்துவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அவரை வந்து ஒரு காவி உடுத்திய சாமியாராக பார்ப்பது அல்ல, ஒரு பேரன்பு கொண்ட மனிதர். அவர் தான் அன்பே சிவம்னு சொல்றதுக்கான தகுதி உள்ளவர். யார் சொல்லணும்னு ஒண்ணு இருக்குல்ல. அவர் என்ன செஞ்சார் தெரியுமா? தவத்திரு குன்றக்குடி அடிகளாரு பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு அந்த டிசம்பர் ஆறுல மதுரையில ஒரு அமைதி ஊர்வலம் போனார்.
ஆறுல
அப்ப அவர் சொன்னாரு, இந்த ஊர்வலத்தில் இஸ்லாமியர்கள் கலந்து கொள்ளாதீர்கள். பாபர் மசூதி இடிக்கப்பட்டது என்பது இந்துக்களின் பெயரால் இந்துக்களின் பெயரால் நிகழ்த்தப்பட்ட அநீதி.
ஒரு அநீதி. கண்டிப்பா.
அதை இந்துக்களாகிய நாங்கள் கண்டிக்கிறோம். எங்கள் பெயரால் நடந்த தவிர நாங்கள் கண்டிக்கிறோம். நீ வராத பின்னாடியே, இது எங்களுடைய, நாங்கள் உங்களுக்கு அரணாக இருப்போம்னு அவர் ஊர்வலம் நடத்தினார். அது மட்டும் கிடையாது, மண்டை காட்டுல
இதுக்கு ஒரு சாயம் பூசிடுவாங்க, அதனால நீங்க வராதீங்க அப்படின்னாரு.
ஆஹ் அதாவது வந்து மைனாரிட்டிலாம் வந்து உள்ள இருந்து தூண்டி விடுறாங்க, இவர் நம்ம சாமியார் அதுக்கு துணை போறாருன்னு சொல்லிடுவாங்க.
ஆமா,
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மண்டைக்காடுல கலவரம் நடந்த போது கிறிஸ்தவர்கள் அந்த மீனவர்களுக்கு இடையே நடந்த கலவரத்தில் ரொம்ப மோசமான ஒரு, அது ஒரு மத கலவரமாக மாற்றுகிறார்கள் மீனவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனையை. அப்படி இருக்கிற போது அவர் என்ன செய்யறாருன்னா, சைவ மடாதிபதியாக இருக்கக்கூடிய குன்றக்குடி அடிகளாறு அமைதியை நிலைநாட்டுவதற்காக அங்கு போய் தங்கி, அன்றைக்கு எம்ஜிஆர் வந்து ஆட்சி காலம், அந்த எம்ஜிஆருடைய ஆட்சி காலத்துல எம்ஜிஆர் வந்து போலீஸை நம்பல, வேற யாரையுமே நம்பல, கட்சிக்காரனை நம்பல, மாவட்ட செயலாளர், மந்திரி, எம்எல்ஏ நம்பல, தவ திரு குன்றக்குடி அடிகளாரை நம்புறாரு. சமய நல்லிணக்கத்துக்கு ஒரு சான்றோர் ஒரு சைவ மடாதிபதி ஒரு அவ்வளவு நம்பிக்கை வைத்து அவர் அனுப்புறாரு.
கண்டிப்பா. அதனால நம்பிக்கை அவர் மேல.
அதே மாதிரி அமைதி திரும்பின பின்னாடி தான் அவர் திரும்பி வர்றாரு. அவர் சொல்றாரு, அந்த மீன்கள்லாம் வாங்காம கிடக்கு மீனவர்கள் கலவரத்துல. அப்ப அவர் என்ன செய்யறாரு தெரியுமா? ஒரு சைவ மடாதிபதி, அவர் வந்து அசைவம் சாப்பிட மாட்டாரு. அவர் மீனை வந்து தெருவில் கூவி வித்தார். நானே விற்கிறேன், என் சகோதரன் அவன் மீன் விற்கிறவன் என்று மதம் ஆச்சரியம் அல்ல, மனித நேயம்தான் உச்சமான விஷயம். அதுதான் நம்ம மனிதனாக பிறந்திருக்கிறோம். நம்ம மிருகமாய் சாகக்கூடாது. ஒருத்தர் ஒருத்தனை ஒருத்தையும் அடிச்சுக்கிட்டு சாகிறதுக்கு, சண்டை போட்டு சாகிறதுக்காக இந்த மனித பிறவி கிடையாது. அன்பு பாராட்டுவதற்கான வாய்ப்பு, சக மனிதனை நேசிப்பதற்கான வாய்ப்பு. அதனால மாதா கோவிலிலே மணி அடிக்கிறது, புறாக்கள் பறக்கிறது. மாதா கோவிலிலே மணி அடிக்கிறது, புறாக்கள் பறக்கிறது. அது மாரியம்மன் கோவிலினுடைய கோபுர கலசத்தில் போய் உட்கார்ந்து கொள்கிறது. மாரியம்மன் கோவிலிலே மணி அடிக்கிறது, புறாக்கள் பறக்கிறது. மசூதியின் மினரா கோபுரத்தின் மீது உட்கார்ந்து கொள்கிறது. புறாக்களுக்கு இருக்கிற புத்தி கூட ஏன் மனிதர்களுக்கு இல்லாமல் போனது என்று பேசிய மகத்தான சான்றோர்கள் வாழ்ந்த மண் இது.
இப்போ எவ்வளோ பெரிய ஒரு மதச்சார்பற்ற பண்பு.
இங்க வந்து நீ வம்புழுக்கிறது, உரண்டை இருக்கிறது, இந்து முன்னணிக்காரன் அப்புறம் அவன் தட்டு அந்த அவரோட கூட அந்த இருந்த டிரைவரு கூட இருக்கிறவன் எல்லாருமே இந்து முன்னணியில முக்கிய பொறுப்புகள்ல இருந்திருக்கிறான்.
ஓ,
திருப்பரங்குன்றத்தினுடைய கலவரத்தை தூண்டுவதற்கு வேலை செய்தவன்ல முக்கியமானவனா போலீஸ் குறிப்பு இருக்கு.
அந்த உதவியாளர் மேல
ஆமா, அவன் வந்து திட்டமிட்டு சொல்றான். அவரு அவர் அவருடைய இடத்துல இருந்து அப்படி பேசிடக்கூடாங்கிறக்காக அவர் சூசகமா சொல்றாரு. நீங்க மதுரை ஆதீனம் பேசும்போது எப்படி சொல்றாருன்னா, தாடி வச்சிருந்தான், தொப்பி தொப்பி அப்படி அவர் ரைட்டா தான் சொல்றாரு. அவன் தான் டீட்டெயிலா சொல்றான், வந்தவங்க முஸ்லீமு அப்படி இப்படின்னு சொல்றான். அப்போ இந்து முன்னணியிலிருந்து ட்ரெயின் அப் ஆனவங்களை பூரா இவங்க ரெடி பண்ணி வச்சு செட்டிங் பண்ணி, ஏன்னா சாதாரண நீங்க எச் ராஜா பேசினா கண்டுபிடிச்சிடறான், அர்ஜுன் சம்பத் பேசினா கண்டுபிடிச்சிடறான், தமிழிசை சவுந்தரராஜன் பேசினா கண்டுபிடிச்சிடறாங்கிறதுக்காக எல்லாராலையும் ஏற்று ஏற்றுக்கொள்ளத்தக்க துறவு வாழ்க்கையில் இருப்பதாக சொல்லிக் கொள்கிற பொதுவான ஆள் மாறி இருக்கக்கூடிய மடாதிபதிகளின் மூலமாக இந்த குரலை அவர்கள் பேசுவதற்கு முயற்சி செய்கிறாங்க.
இல்லை சார், இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி குண்டக்குள்ள அடிகளார் பாணியில் வந்த இவரும் ஒரு ஆள் தான் மதுரை ஆதீனம். அப்படிங்கும்போது இவர் ஏன் இஸ்லாமிய வெறுப்பை விதைக்கணுங்கிறேன்?
அதைத்தான் சொல்றேன்ல, இவருக்கு முந்தைய மடாதிபதியாக இருந்தவர் இந்த வேலையை செய்யலையே. இப்ப நீங்க திருச்சியில
அப்போ இவருக்கு வந்து திட்டமிட்டு ஆர்எஸ்எஸ் வேலை கொடுத்துருக்குங்கிறீங்களா அப்படி?
ஆர் எஸ் எஸ் வேலை திட்டத்திற்கு இவர்கள் மடாதிபதிகள் பலியாகிறாங்க. அதுல இன்னும் ரொம்ப முக்கியமான கொடுமை என்னன்னா, சைவ மடங்கள் எல்லாமே பார்ப்பன மடங்களுக்கு எதிரானது. அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, பார்ப்பனர்கள் தான் வந்து இந்த மதத்துக்கான அத்தாரிட்டி, நாங்க தான் நாங்க தான் சங்கராச்சாரியா இருக்க முடியும், நாங்க தான் குரு பீடமாக இருக்க முடியும், நாங்க தான் லோக குருவா இருக்க முடியும் அப்படிங்கிற அந்தஸ்துல இருக்கிறதுனாலேயே சைவ மடங்களில் இருக்கக்கூடிய மடாதிபதிகளை அவங்க ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க.
ஓ,
அவங்களுக்குள்ள ஒரு அக்கப்போர் இருக்கு, சைவத்திற்கும் வைணவத்துக்குமான போர்லாம் இருக்கு.
ஆல்ரெடி சண்டை போட்டார் இடையிலோட.
அப்படிப்பட்ட சிக்கல் அவர்களுக்குள்ள இருக்கிறது. நீங்க ஒரு உதாரணம் சொல்றீங்க, திருச்சியில நடந்த ஒரு கூட்டத்துல தவத்திரு குன்றக்குடி அடிகளார் அவர் பேசுறாரு, இந்த உலகத்தில் யாருக்குமே கிடைக்காத ஞானப்பழம் எனக்குத்தான் கிடைக்க வேண்டும் என்கிற நிலைமை வந்த போது கூட உலகத்தை சுற்றாமல், முருகன் மாதிரி உலகத்தை சுற்றாமல் தாய் தகப்பனை மட்டுமே சுற்றி வந்து ஞானப்பழத்தை பெற்றுக் கொண்டவர் தான் விநாயக பெருமான். இந்த உலகத்தில் யாருக்கு கிடைக்காத பரிசு கிடைக்க போகிறது என்கிற போதே அவர் ஊர்வலத்திற்கு தயாராக இல்லை, ஊர் சுற்ற தயாராக இல்லை, வெளியே வர தயாராக இல்லை. அவரை வைத்துக் கொண்டு விநாயகர் ஊர்வலம் என்கிற பேரிலே நீங்கள் கொண்டு போகிறீர்களே அரசியல் ஊர்வலமே, அது வந்து விநாயக பெருமானுக்கும் இந்து ஆகம விதிகளுக்கும் எதிரானதா இல்லையான்னு கேட்டார்.
சரியான கேள்வி தானே.
அப்ப என்ன அவருடைய நோக்கம்னா, உன்னுடைய நோக்கம் பக்தி கிடையாது. பாலகங்காதர திலகர் வந்து என்ன செஞ்சார்னா, பிரிட்டிஷ்காரனுக்கு எதிராக அந்த ஊர்வலத்தை வந்து என்ன செஞ்சாரு, வேற வடிவத்தில் திரண்டா அவன் தடியடி நடத்துவேன், நம்ம மேல பிரச்சனை பண்ணுவேன் வெள்ளைக்காரன் அப்படிங்கிறதுக்காக இந்த மத ஊர்வலமாக அதை மாற்றினார். ஒருவேளை அன்றைய சுதந்திர போராட்டத்திற்கு அது தேவையாக இருக்கும் பட்சத்தில் அது ஒரு பரவாயில்ல, ஓகே, அது ஒரு வரலாற்று நிகழ்வு. இன்றைக்கு சுதந்திரம் அடைந்ததற்கு பின்பு அந்த ஊர்வலம் தொடர்வதற்கு என்ன காரணம்? இந்திய மண்ணிலே இருக்கக்கூடிய வேறு மதங்கள் அந்நிய மதங்கள், அதை அப்புறப்படுத்த வேண்டும் என்கிற ஒரு மோசமான சிந்தனை. நான் என்ன சொல்றேன்னா, இந்த மண்ணில் உழைப்பவனாக இருக்கிறவனை தீண்டத்தகாதவனாக மாற்றியது யார்? தான் செய்த சிலையை வணங்குவதற்கு அந்த சிற்பி கூட கருவறைக்குள் செல்ல முடியாது என்கிற நிலைமையை உருவாக்கியது யார்?
கண்டிப்பா
சாதாரண பக்தர்கள் வந்து சாமி கும்பிடுறது வந்து கோவில் வந்து கட்டுமானம் முடித்ததற்கு பின்பு சூத்திரர்களால் செய்யப்பட்டது இது என்று சொன்னால், அந்த கட்டுமானம் சிற்ப வேலையில் செய்யப்பட்டது என்றால் அதற்கு வந்து குடமுழுக்கு என்கிற பேரிலே தீட்டு கழிப்பதாக சொன்னது யார்? கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்று சொன்னான். எதுக்குடா சொன்னான்னா, நீ வெளியில இருந்தே சாமியை கும்பிடு, உள்ள வந்துடாத என்கிற தீண்டாமையை கடைபிடிப்பதற்காக ரொம்ப நாகரிகமா வந்து ஒரு பழமொழியை சொல்றான், கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்ங்கிறான். அப்ப கோவிலுக்குள் உனக்கு அதிகாரம் இல்லை, வருவதற்கு வாய்ப்பில்லை என்கிற சூழல் இருந்த போது இதையெல்லாம் மாற்றி அமைத்தது யார்? அடிகளார் வந்து குன்றக்குடி அடிகளார் வந்து சொல்றாரு, எல்லாரையும் சாமி கும்பிடுவதற்கு அழைத்தது எது? அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம்னு சொன்னது யாரு? bjp சொல்லுச்சா, திராவிட இயக்கம் சொல்லுச்சா? யார் சொன்னது? திராவிட இயக்கம் தானே சொல்லுது. கோவிலுக்குள்ளே வந்து பக்தர்களை அழைத்து செல்கிற போராட்டத்தை நடத்தியதெல்லாம் யாரு? நீதி கட்சி தானே நடத்துனாங்க. முழுக்க முழுக்க திராவிட இயக்கம் தானே செஞ்சுச்சு. அப்ப எல்லாரையும் சமத்துவமாக நடத்தாத காரணத்தினாலதான் இந்த மண்ணில் பிற மதங்கள் வந்தது. சமத்துவத்தை வலியுறுத்தக்கூடிய மதங்கள் வந்தது. பிறப்பால் உயர்வு தாழ்வு கற்பிக்கிறவன் என்னை சார்ந்தவன் அல்ல என்று பிற மதங்கள் சொன்னது. நம்ம சாதிய அடுக்குமுறைகளை படிநிலைகளை வந்து ஆதரிக்கக்கூடியவர்களாக இருக்கிற காரணத்தினாலதான் இந்த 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 என்னை நான் கட்டிய கோவில் என்னை கும்பிட வந்து விட மாட்டேங்கிறாங்கிறவன் கோவிச்சுக்கிட்டு போனவன் தான் வேறு மதங்களுக்கு போனான். அப்ப இந்திய மண்ணிலே பிற மதங்கள் தோன்றுவதற்கு காரணமாக இருக்கிற தீண்டாமையை களையாமல் ஊர் வேறாக சேரி வேறாக இருக்கிற இந்த மனிதர்களை பிரித்தாளுகிற இந்த சூழ்ச்சியை உடைக்காம மதத்தை காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு நீ அதிகார மையங்களை தானே காப்பாத்துற. அதனால வந்து இது ஒரு தவறான முன்னுதாரணம். இந்த மாதிரி வந்து ஒரு வழியில ஒரு ஒரு சாதாரண, இப்ப நான் என்ன கேட்கிறேன், இந்த சிசிடி கேமரா அந்த இடத்துல வேலை செய்யாம போயிருந்தா எவ்வளவு பெரிய விபரீதமா இருக்கும்.
வேற மாதிரி போயிருக்கும்.
அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய இளைஞர்கள் கைது செய்யப்பட்டிருப்பான், அல்லது வந்து காவல்துறை வந்து தவறான நடவடிக்கைக்குள்ள போய் நாலு பேரை அடிச்சு வந்து ஒத்துக்க நீ தான் செஞ்சியான்னு கேட்டிருப்பான். அந்த நேரம் போன டோல்கேட்டில் போன வண்டியெல்லாம் வந்து யாராவது, இப்போ நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், எனக்கு தெரிந்த ஒருத்தர் ஒரு தென்காசி பகுதியில் ஒரு சிறிய ஒரு குண்டு வெடிப்பு நடந்திருக்கு, ஒரு நாட்டு வெடி குண்டு மாதிரி ஒன்று நடந்திருக்கு. அது சம்பந்தமாக சந்தேகத்துக்குரிய வகையில் அது எங்கே நடந்துச்சுன்னா ஆர்எஸ்எஸ் அலுவலகத்தில் நடந்துருச்சு.
ஓ,
அவங்க காவல்துறை சந்தேகம், ஆர்எஸ்எஸ் அலுவலகத்தில் வெடிச்சாலே அது இஸ்லாமியர் தான் செஞ்சிருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு சந்தேகம். இந்த டோல்கேட்டில் போன வண்டியில் யார் யார் வண்டியெலாம் வந்து இஸ்லாமியர் பேரில் போன வண்டி இருக்குது அப்படின்னு டோல்கேட்டில் வந்து இது பண்ணியிருக்காங்க, வரிசையாக பார்த்துக்கிட்டே வந்திருக்கிறாங்க. அப்போ முஸ்லீம் பேர்கள் இருக்கிறவங்களை பூரா தீவிரமாக விசாரிக்கிறது அப்படின்னு எனக்கு தெரிந்தவர்கள் பல பேரையும் விசாரிச்சிருக்கிறான். கடைசியில் விசாரிக்கும் போது தான் தெரியுது, அவங்க வந்து அவங்க ஆஃபீஸில் வச்சிருந்துருக்காங்க வெடிகுண்டுகளை. தவறுதலாக வெடிச்சிருச்சு,
ஓ, ஆர்எஸ்எஸ் ஆபீஸுக்குள்ளே இருக்கு.
அவங்க தான் வச்சிருந்துருக்கிறாங்க. கடைசியில தான் தெரியுது, இது வெளியில இருந்து யாரும் கொண்டு வந்து வைக்கல, அவங்க வேற அவங்க வேற காரணங்களுக்காக ஏதோ ஒரு பகையை தீர்ப்பதற்காக வச்சிருந்துருக்கிறான்.
நீங்க வச்சிருந்தே தவறுதலா வெடிச்சு போச்சு.
சில பேர் வீடுகளில் நாட்டு வெடி குண்டு வெடிச்சிடும், சிலிண்டர் வெடிக்குதுல, அது மாதிரி தான். அப்போ இவங்க என்னன்னா, அப்போ அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் பாதிக்கப்படுவானா இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால இது ஒரு தவறான முன்னுதாரணம். அதனால தவறு செய்யாதவனை வந்து சந்தேகப்படுவதற்கும் பிற மதம் சார்ந்தவனை வந்து குற்றவாளியாக சித்தரிப்பதும் சமூக நல்லிணக்கத்தை கெடுக்கிற ஒரு வேலையை வந்து ஒரு மடாதிபதி செய்யலாமா?
இல்லை
ஒரு சைவ மடத்தினுடைய அதிபதியாக இருக்கக்கூடிய நீங்கள் பிறருக்கு வழிகாட்டக்கூடிய இடத்துல இருக்க வேண்டிய ஒருவர் வந்து ஒரு ஆர்எஸ்எஸ் பிரச்சாரகராக மாறுவதற்குல சைவ மடங்களுக்குள்ள ஆர்எஸ்எஸ் ஊடுருவி விட்டதா என்கிற கேள்விதான் நமக்கு சந்தேகமாக இருக்கு.
இல்லை, எனக்கு ஒரு கேள்வி இருக்கு சார். ஆக்சுவலி இந்து அறநிலைத்துறையை கையில வச்சிருக்க இதே திராவிட மாடல் அரசு இப்படி ஒரு பொய்யான ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருக்காரு ஒரு மடாதிபதி, என்ன நடவடிக்கை எடுக்கும் சார்?
நடவடிக்கை எடுத்தோம்னா இது இந்து விரோத அரசுன்னு சொல்லுவாங்கல்ல. இவரை இவரை வந்து இப்போ நீங்க ஜெயலலிதா மாதிரி ஜெயலலிதா மாதிரி அதிரடி நடவடிக்கைகளை வந்து இந்த அரசு எடுக்குதுன்னு வச்சுக்கோங்களேன்.
இல்ல, ஒரு இஸ்லாமிய வெறுப்பை வந்து விதைச்சிருக்காரு அப்படிங்கும்போது
நம்ம வந்து அந்த நடவடிக்கை எடுக்கும்போது என்ன பண்ணுவாங்க, ஒரு மடாதிபதியவே வந்து நீங்க வழக்கு போடுவீங்களா, மடாதிபதியவே கைது செய்ய சொல்லுவீங்களான்னு சொல்லி இந்து விரோத அரசாங்கம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை உருவாக்குவாங்க.
இல்ல சார், ஒரு மடாதிபதி ஒரு பொய்யான குற்றச்சாட்டை வைக்கிறாரு இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரத்தை அப்படிங்கும்போது
ஆனால் ஆனால் அரசு நடவடிக்கை எடுக்கிறதுல வந்து அவங்களுக்கு ஒரு தயக்கம் இருக்கிறது. ஆனா அதை தாண்டி நீதிமன்றத்தில் அது வழக்காக மாறிவிட்டது.
இரண்டு பிரிவின்கள் வழக்கு போட்டிருக்காங்க.
நீதிமன்றம் நீதிமன்றம் வந்து இவரை குற்றவாளி கூண்டுல ஏத்தம், விசாரணை கூண்டுல இவரை ஏத்தம், ஏத்தும் போது இவர் மன்னிப்பு கேட்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. அதனால இப்படி தவறான கருத்தை சொன்னதற்கு அவர் பொது மன்னிப்பு கேட்கலைன்னா அவருக்கு நீதிமன்றம் அதெல்லாம் பார்க்காது. நீதிமன்றத்துக்கு முன்னாடிலாம் போய் நான் சிவன்ட்டையே போலீஸில் ரிப்போர்ட் பண்ணியான்னு கேட்டால் நான் சிவன்கிட்ட கொடுத்துட்டேங்கிறாரு. இப்போ சிவன் முன்னாடியும் இந்த மடாதிபதி போய் சொல்வாரா? நான் கேட்கிறேன். அப்போ படைத்த இறைவனையே நீ ஏமாத்துறவனா நீனு? நீ காவி உடையில ஒரு கபட வேடதாரியான்னு நான் கேட்கிறேன், பகிரங்கமா கேட்கிறேன். காவி வேடத்தில் நீ ஒரு கபட வேடதாரியா இல்லையா? நீ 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 இந்த இந்த மதத்தினுடைய புனிதத்தை கெடுக்கிறவனா இல்லையா? பொய் சொல்லலாமா நீயே? உன் வயசுக்கு உன்னுடைய தகுதிக்கு நீ ஒரு மடாதிபதி, இப்படி ஒரு அபாண்டமான பொய்யை நீ சொல்லலாமா நீயே? நீ மன்னிப்பு கேட்க வேணாமா? மற்றவனுக்கு வழிகாட்ட வேண்டிய இடத்துல இருக்க வேண்டியனா பொய் சொன்ன வாய்க்கு போஜனம் கிடைக்காதுன்னு சொன்ன நான் இந்த பூமியில நீ பொய்யே ஒரு தொழிலா வச்சு வாழ்ந்துட்டு இருக்கேன்னா வெக்க வெக்கமா இல்லையா உனக்கு? ஏன்னா ஒரு மடாதிபதியா? சாமியார்களுக்கு தான் இந்த நாட்டிலே மாமியார்கள் அதிகம். அந்த மாதிரி டுபாக்குராணியே போலி சாமியாராணியே ஒரு ஒழுக்க வேணாமா? ஒரு எப்படி வாழ வேண்டும் என்கிற நெறிமுறையை பிறருக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய இடத்துல நீங்க இருக்கிறதுக்கு பதிலாக நீங்களே பொய்யும் புராடும் பேசினா விளங்குமா நாடு? வடிவேலு ஜோக்கில் சொன்ன மாதிரி தான் இந்த ஊர்ல பூசாரி முதற்கொண்டு காவாலி பயலா இருக்கனாடான்னு வடிவேலு ஜோக்கில் சொல்ற மாதிரி நீங்க காவாலித்தனம் பண்ணலாமான்னு கேட்கிறேன் நான்.
அது ஒரு மடாதிபதி.
மடாதிபதிக்கான குறைந்தபட்ச அறம் அடிப்படை ஏதாவது இருக்கா? வெக்கமா இல்லையா உங்களுக்கு? மத கலவரத்தை தூண்டுகிற கலவர பொறுக்கிகள்ல ஒரு ஆளா நீங்க?
பொறுக்கித்தனம் பண்ணலாமா? உங்களுக்குரிய கண்ணியத்தோடு உங்களுக்குரிய மரியாதையோடு உங்களை மக்கள் மதிக்கிறாங்க, நாலு பேர் சாமின்னு கும்பிடுறாங்கன்னா அந்த மரியாதையோடு இருந்துக்கிறோம். இந்த குதர்க்க வேலை, இந்த வந்த மாதிரியான வேலை, குறுக்குச்சால் ஓட்டுற வேலையெல்லாம் இங்கே வச்சுக்கிற கூடாது. அப்படி அப்படி ஆசை இருந்துச்சுன்னா வடநாட்டில் போய் அங்கே இருக்காங்க நிறையா பேர், முட்டா பேர் இருக்காங்க, அங்கே போய் இந்த வேலையை பார்க்கணும்.
எங்கே சார் வடநாட்டுக்காரங்க தான் இங்கே வந்து மடாதிபதி ஆயிருக்காங்க. சமீபத்தில் கூட நீங்கள் சங்கராச்சாரிய இதில் மடத்தில் பார்த்துருப்பீங்க. அப்படிங்கும்போது இதெல்லாம் உருவாக்குதா சார் தமிழ்நாடு அரசு? இதை உருவாக்குதா எப்படி சார்?
என்ன உருவாக்குனாலும் நமக்கு வந்து வந்து இந்த இந்த எத்தனை பாம்பு இருந்தாலும் இந்த பாம்பை பிடிக்கிறதுக்கு ஒரு வேரை கொடுத்தது மாதிரி தந்தை பெரியார் நமக்கு ஒரு பகுத்தறிவை கொடுத்துட்டு போயிருக்காரு. தமிழ்நாட்டில் இனி என்னத்தை தான் மண்ணை எண்ணெயை தடவிட்டு மண்ணில் புரண்டாலும் ஒட்டுற மண்ணு தான் ஒட்டும்பாங்கல்ல. இது பெரியார் மண், இங்கு மதவெறி ஒட்டவே ஒட்டாது.
கண்டிப்பாக சார், மீண்டும் மற்றவர்களோடு சந்திப்போம். மிக்க நன்றி சார்.